ஜோதிட தகவல்ல ஒரு குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறது என்று என்னிடம் கேட்பார்கள். பேர் வைக்கின்ற போது கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று என்னிடம் கேட்பார்கள். ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு வைக்கக்கூடிய பேருடைய கூட்டுத்தொகை எப்படி இருந்தால் சிறப்பு என்று கேட்பார்கள். அதற்கெல்லாம் தான் இன்று ஒரு தெளிவான விளக்கத்தை கூற உள்ளேன். அதாவதுங்க, அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கூட்டுத்தொகை பார்க்குற பழக்கம்லாம் கிடையாது. ஒருத்தர் என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு உரிய நாம எழுத்தை பேஸ் பண்ணி நாம எழுத்தை ஆரம்பிக்கிற நாம எழுத்தை வச்சு பேர் எடுத்து உங்களுக்கு வந்து அதுலேயே பேர் வச்சிருவாங்க. உங்களுக்கு ஜென்ரலாக நாளடைவில் ஒவ்வொரு நாளாக மாறுகின்ற பொழுது ஒரு சில குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்றால் எண்கணிதம் என்ற ஒரு பழக்கம் வந்துச்சு. எண்கணிதத்துல நிறைய பழக்கங்கள் இருந்தாலும் உலகம் பூரா பாரம்பரிய முறைப்படி உலகம் பூரா ஒரே முறை தான் வந்து சரியான முறை. அதில் நிறைய புதுசு புதுசாக இப்போ நிறைய டெக்னிக்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பாரம்பரியமாக பார்க்கக்கூடியது என்னன்னா, ஏழுலேருந்து இசட்டு வரைக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு ஒரு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு மதிப்பு உண்டு. அந்த மதிப்பை வந்து யூனிவர்சலாக எல்லாருமே அதான் பார்க்குறாங்க பெரும்பாலும். அந்த மெத்தடில் வந்து நம்ம என்ன பேர் வைக்கிறோமோ அந்த பேரோட டோட்டலை போட்டு பார்க்கணும். அதனை பற்றிய விளக்கத்தை இப்போ உங்ககிட்ட வந்து தெளிவாக வந்து சொல்கிறேன். அதாவது நவ இருபத்தி ஆறு ஆங்கில எழுத்துல குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஜே ஐ ஒய் கியூ இந்த எழுத்துக்கெல்லாம் வந்து ஒன்று வேல்யூ, சூரியன் ஆதிக்கமான ஒன்று வேல்யூ. பிகேஆர் ரெண்டு வேல்யூ, சிஜிஎல்எஸ் மூணு வேல்யூ, டிஎம்டி நாலு வேல்யூ, இஹெச்என்எக்ஸ் அஞ்சு வேல்யூ, யூவிடபிள்யூ ஆறு வேல்யூ, ஓஇசட் ஏழு வேல்யூ, எஃப்பி எட்டு வேல்யூ. இதுதாங்க யூனிவர்சலாக பார்க்கக்கூடிய வேல்யூ. இந்த யூனிவர்சலாக பார்க்கக்கூடிய வேல்யூவை வச்சுக்கிட்டு ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறீங்கன்னா, ஒரு கம்பெனிக்கு பேர் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குறீங்கன்னா அந்த தொழில் தொடங்கக்கூடிய கம்பெனிக்கு பேர் வைக்கிறதுனாலும் சரி, அந்த கூட்டுத்தொகை வந்து நல்ல நம்பரில் வரணும். கூட்டுத்தொகை நல்ல நம்பரில் வந்தால் நல்ல சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவின்னு பேர் வைக்கிறீங்கன்னா ஆறுக்கு ரெண்டு வேல்யூ, ஏக்கு வந்து ஒன்று வேல்யூ, விக்கு வந்து ஆறு வேல்யூ.
அடுத்து வந்து ஐக்கு ஒன்று வேல்யூ, ஆறுக்கு ரெண்டு, விக்கு ஐக்கு ஏக்கு ஒன்று, ரெண்டு ஒன்று மூணு, அப்புறம் விக்கு வந்து ஒரு ஆறு, மூணும் ஆறும் ஒம்பது, அப்புறம் வந்து ஐக்கு ஒன்று, மொத்தமாக பத்து, ஒன்று கூட்டுத்தொகை பேருன்னு அர்த்தம். அது மாதிரி வந்து ஒவ்வொரு பெயருக்கும் வேல்யூ போட்டு பார்க்கணுங்க. வேல்யூ போடுகின்ற பொழுது கூட்டுத்தொகை நல்ல நம்பர்ல வரணும். கூட்டுத்தொகை மட்டும் எக்காரணத்து கொண்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகுவோடைய எண் என சொல்லக்கூடிய நாலாம் நம்பர்லையும், கேதுவோட எண்ணுன்னு சொல்லக்கூடிய ஏழாம் நம்பர்லையும், அடுத்து சனியோட எண்ணுன்னு சொல்லக்கூடிய எட்டாம் நம்பர்லையும் வரக்கூடாதுங்க. அப்படி வந்து அந்த பேர் வைக்கிறது ஒரு நல்லதுன்னு சொல்ல முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழக்கம் இருக்கு. என்ன பழக்கம்னா இனிஷியலை போடுற பழக்கம் இருக்கு. அப்படி இனிஷியலை போடுகின்ற பொழுது நாங்கள் என்ன சொல்வோம்னா, உங்களுக்கு வந்து இனிஷியலோட பார்க்கும்போது, இனிஷியல் இல்லாமல் பார்க்கும்போது நம்பர் வந்து நல்ல நம்பர்ல இருக்கணும். இனிஷியல் இல்லாமல் இனிஷியலோட இனிஷியலை சேர்த்து பார்க்கும்போது நல்ல நம்பர்ல இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட அப்பா பேர் வந்து முதல் எழுத்து வந்து ஏன்னு வச்சிங்கன்னா ஒன்று தான் இனிஷியல். இனிஷியல் ஒன்று வருகின்ற பொழுது நம்ம பேர் வைக்கிறது வந்து அஞ்சாம் நம்பர்ல பேர் வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அஞ்சாம் நம்பர்ல பேர் வைக்கணும்னா, அஞ்சாம் நம்பர்ல பேர் வைக்கின்ற போது அது கூட ஒன்று சேர்க்கும் போது ஆறு வரும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு குழந்தையோட அப்பா பேருடைய முதல் எழுத்து வந்து பிகேஆர் பிகேஆரா இருந்துட்டா ரெண்டு வேல்யூன்னு சொல்லிருக்கு. அப்படி இருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒன்று அல்லது மூணுல தான் பேர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா ஒண்ணுல பேர் வச்சுட்டு பி இனிஷியல் போட்டிங்கன்னா மொத்தத்துல வந்து மூணு வரும், நல்லா இருக்கும். அதே மாதிரி மூணுல பேர் வச்சுட்டு பி இனிஷியல் போட்டாலும் கே இனிஷியல் போட்டாலும் ஆறு இனிஷியல் போட்டாலும் மொத்தமா வந்து அஞ்சு வரும், ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் சிஜிஎல்எஸ் சிஜிஎல்எஸ் எது வந்தாலுமே சரி மூணு வேல்யூ. அப்படி மூணு வேல்யூ வருகின்ற பொழுது உங்களுக்கு வந்து பெயருடைய கூட்டுத்தொகை மட்டும் ஒன்று ரெண்டுல பேர் வச்சா நல்லா இருக்கும். ஏன் ரெண்டுல பேர் வச்சா, ரெண்டுல பேர் வச்சுட்டு சி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு வந்துடும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆறுல பேர் வச்சுட்டு சிஜிஎல்எஸ் எல்எஸ்ல இருந்து ஏதாவது ஒரு எழுத்து போட்டிங்கன்னா ஒம்பது வரும், ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இதுல யூனிவர்சலா கிடைக்கக்கூடிய எழுத்து வந்து நியூமராலஜி படி வந்து அப்பாவுடைய பேர் வந்து டிஎம்கே டிஆர் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் டிஎம்டி வந்து இருந்தால் ரொம்ப சிறப்புன்னா நாலு கூட்டுத்தொகை வரும். ஒரு அப்பா பேர் வந்து தினேஷ்னு வச்சிங்கன்னா இனிஷியல் வந்து டி ஆயிடும். அப்பா பேர் வந்து முருகன்னு வச்சிங்கன்னா எம் இனிஷியல் ஆயிடும். அப்பா பேர் வந்து தியாகராஜன் வச்சிங்கன்னா டி இனிஷியல் ஆயிடும். அப்படிப்பட்ட நிலை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நிலை. ஏன் அந்த சிறப்பான நிலை பார்த்தீங்கன்னா வச்சிங்க, இந்த ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா எது எதோட கூட்டினாலும் நல்லா நம்பராக போயிடும். இப்போ ஒன்று கூட்டுத்தொகை பேரோட நீங்கள் வந்து டிஎம்டி ஏதாவது ஒன்றுத்த போட்டிங்கன்னா மொத்தமாக அஞ்சு வரும், ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு எழுத்து என்னன்னா ஆறாம் நம்பர் கூட்டுத்தொகை உள்ள பேரில் வச்சுட்டு டிஎம்டி ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னா மொத்தத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒன்று வந்துடும், நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இஹெச்எஸ் என் எக்ஸ் இது வந்து முதல் எழுத்தா இருக்கிறவங்களுக்கு, ஈனா ஒரு அப்பா பேர் வந்து இளங்கோன்னு இருக்கு, அப்பா பேர் வந்து ஹரிகரன் இருக்குது, அப்பா பேர் வந்து நரேஷன் இருக்குன்னு வச்சுங்களேன். இ என் எக்ஸ் ஹெச் இதெல்லாம் வந்து முதல் எழுத்தா வரும். அப்படி வருகின்ற போது அதுவும் வந்து ஒரு யூனிவர்சல் நம்பர்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு வகையில வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்கும். ஒன்று கூட்டுத்தொகையில பேர் எடுத்துட்டு இந்த இஓ ஹெச்ஓ என்ஓ எது அப்பா பேரோ அந்த பேர் இனிஷியல் போடுகின்ற போது மொத்தமாக ஆறு வரும், ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கூட்டுத்தொகையில பேர் எடுத்துட்டு இதுல ஏதாவது ஒரு எழுத்தை முதல் எழுத்தா போடுகின்ற பொழுது, முதல் எழுத்து அப்பா பேரா வந்துச்சுன்னா சொல்றேன், போடுகின்ற போது அஞ்சு பிளஸ் அஞ்சு பத்தாகி ஒன்று வரும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து ஒருத்தருடைய அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா you V W இதுல ஏதாவது ஒன்றா இருந்ததுன்னா விக்னேஷன் இருக்குன்னு வச்சிங்கன்னா ஆறு, இது மாதிரிலாம் வருகின்ற போது தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இப்படி வருகின்ற போது கூட கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கவனமாக எடுக்க வைக்கணும். எப்படின்னா வந்து ஒன்பதாம் நம்பர்ல பேர் எடுத்துட்டா ஆறு கூட்டத்துக்கு இந்த விஆர் டபிள்யூ விக்னேஷு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூமேஷ், இந்த மாதிரிலாம் பேர் எடுத்துட்டா யூ வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தா இருந்துட்டா இந்த மாதிரிலாம் இருக்கின்ற போது நீங்கள் வந்து ஆறு ஆறு கூட்டத்துக்கு வந்து பேர் வந்து இனிஷியலாக உமாநாத்துன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் எடுத்து ஆறாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒம்போதுல பேர் எடுத்துட்டு வி ஜி ஆறு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒருத்தருடைய அப்பா பேர் வந்து ஓஎக்ஸ் நிறைய வராது, எஃப் பிஆர் இருந்தா பிஆர் இருந்தால் பெரியசாமி இந்த மாதிரிலாம் இருந்தால் எட்டு வரும். அப்படி எட்டு வருகின்ற போது ஆறு கூட்டத்துக்கிட்ட பேர் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த இந்த எப்பி அப்படின்னா கொஞ்சம் டோட்டல் கரெக்டாக வரும். நியூமராலஜியில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதெல்லாம் சில உதாரணங்கள் சொன்னேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒருத்தர் எந்த நம்பரில் பிறந்தாரோ அந்த நம்பருக்கு நட்பு எண்ணில் பேர் வைக்கணும். ஒருத்தர் ஒன்றாம் நம்பரில் பிறந்தா ஒன்றாம் நம்பரில் பேர் வைக்கலாம். ஒன்றுக்கு நட்பு எண்ணுன்னு சொல்லக்கூடிய மூணாம் நம்பரில் பேர் வைக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டுல வச்சா கூட தப்பு கிடையாது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரில் பிறந்தா ஒன்று மூணு ஒம்போதுல பேர் வைக்கிறது வைக்கலாம். மூணாம் நம்பர்ல பேர் பிறந்த வச்சா மூணாம் நம்பர்ல ஒருத்தர் பிறந்தா ஒன்று ரெண்டு மூணுல கூட பேர் வைக்கிறது தப்பு கிடையாது. நாலாம் நம்பர்ல ஒருத்தர் பிறந்திருந்தா அவங்களுக்கு வந்து அஞ்சு ஆறுல பேர் வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அஞ்சாம் நம்பர்ல பிறந்தா ஒன்று அஞ்சுல பேர் வைக்கிறது கூட நல்லா இருக்கும். ஆறுல பேர் வச்சா நல்லா இருக்கும். ஆறாம் நம்பர்ல பேர் பிறந்தவங்களுக்கு அஞ்சுல வைக்கலாம், ஒண்ணுல வைக்கலாம். ஆனா மூணாம் நம்பர்ல மட்டும் வைக்கவே கூடாது. அடுத்து ஏழாம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு ஒன்று மூணு அடுத்து அஞ்சு ஆறு எதில் வேணா வைக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி எட்டாம் நம்பர்ல பிறந்த ஒருத்தருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறுல வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். எட்டு வந்து சனி ஆதிக்கம், சனி ஆதிக்கத்துல பிறந்தவங்களுக்கு அஞ்சு ஆறுல பேர் வச்சா நல்லா இருக்கும். அதாவது ஒன்பதாம் நம்பர்ல பேர் வச்சு பிறந்தவங்களுக்கு ஒன்பது என்பது செவ்வாதிக்கம், செவ்வாதிக்கத்துல பிறக்கிறவங்களுக்கு ஒன்று மூணுல பேர் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து ஒருத்தர் என்ன துறையில தொழில் பண்றாரோ தொழிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து பேர் வைக்கணுங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சுக்கிரன் ஆதிக்கத்துல பிறந்திருந்தாருன்னா, அதாவது சுக்கிரன் ஆதிக்கம்னு சொல்றேன் பாருங்க, சுக்கிரனுடைய தொழில் செய்ய போறாருன்னா கலை சம்பந்தப்பட்ட துறை, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட துறையில தொழில் பண்றாருன்னா அவர் வந்து ஆறு கூட்டத்துக்குள்ள பேர் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஏஜென்சி மாதிரி எடுத்து பண்றாரு, ஒரு அரசாங்கத்துக்கு வந்து ஒரு உப உப கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து பண்றாரு, தொழில் பண்ண போறாருன்னா ஒண்ணு கூட்டத்துக்கிட்ட பேர் வச்சா நல்லா இருக்கும். நிறைய ஒவ்வொன்றுத்துக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி பேர் வச்சா ரொம்ப நல்லது. பேர் வைக்கிறதை பத்தி ஒரு சில தகவல்கள் இன்று உங்களிடம் கூறினேன். நாளை மீண்டும் ஒரு புது தகவலும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.